சொன்னார்ல, கமல்ஹாசனோடு தொடர்ந்து பணியாற்றி மையத்திலும் கூட அந்த நூலிலும் கூட அவர் ஆசிரியராக பணியாற்றியவர். தொடர்ந்து எல்லா இடத்திலும் பத்திரிகையிலையும் கவிதைகளை எல்லாருடைய கவிதைகளையும் வாங்கி தொலைக்காட்சியில் ஒரு முறை எல்லாருடைய கவிதையும் வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. நாங்களெல்லாம் அப்படி பயன் பெற்றவர்கள் தான். ராசி என்று சொன்னாலே அது குதூகலம், அது கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டத்தை இப்போது வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்கிறேன்.
புகழ்ச்சி அது ஒரு மாதிரியான ஒரு விஷயம்தான். ஏற்கனவே அந்த இருக்கையில் அமர்ந்த போது குளிர்ச்சி அதிகமாக இருந்தது. இவர்கள் அந்த குளிர்ச்சியை அதிகப்படுத்தி புகழ்கிற போது நடுக்கமே வந்து விடுகிறது. அதற்கெல்லாம் தகுதியானவன் நான் அல்ல. ஒரு தகுதி வாய்ந்த அரங்கம், ஒரு மிகச்சிறந்த வாழும் தமிழாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற வாழும் புத்தகங்கள், அரங்கத்தில் அமர்ந்தவருக்கு மேலாக வாழ்ந்து மறைந்து நிறைந்து நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அத்துணை படைப்பாளிகள். இந்த படைப்பாளிகளை பார்க்கிற போது இவர்களெல்லாம் சேர்ந்து ஒன்றாக இருக்கிற இடத்தில் சொற்காடு என்கிற இந்த புத்தகத்தை, நான் சொற்கள் என்று சொல்ல மாட்டேன் கவிதை புத்தகத்தை, அது சொற்காடு, அது ஒரு வனம். அந்த வனத்தின் உள்ளே நுழைந்து போகிறது கிடைக்கிற அந்த சாகசமான உணர்வுகள், ஒரு காற்று, ஒரு பூக்கள், அரும்புகள், சில்வண்டுகள், இப்படி ஏராளமான ஒரு புதிய உலகத்தை காட்டுக்குள் சென்றால் என்ன கிடைக்குமோ அதைத்தான் ஒரு நூல். அது சொற்கள் அல்ல, தனிச்சொற்கள் அல்ல, ஒவ்வொன்றும் சொற்கள் அல்ல, உயிர்ப்போடு அமர்ந்திருக்கிற சிலைகள். அந்த சிலைகளுக்குள்ளே எண்ணங்கள் படிந்து கிடக்கும். சொல்லுவார்கள், கவிதை என்றால் ஒரு வடிவத்தில் அடங்கி இசையும் அசையும் ஒன்று சேர்ந்து நம் மனத்திற்குள் மிகப்பெரிய ஒரு பிரவாகத்தை, உணர்வை உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லுவார்கள். நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். தனிச்சொல்லே கவிதை. மனைவி அது தனிச்சொல் அல்ல, ஒரு வாழ்க்கை, ஒரு உயிர்ப்பு. மகன் அது ஒரு படைப்பு. ஆக தமிழில் மட்டும்தான் ஒவ்வொரு சொல்லும் ஒரு கவிதை போன்று வாழ்வையே வடித்து அமைத்து வைத்திருக்கிற ஒரு சொல். அந்த சொற்களெல்லாம் ஒரு கவிஞன் தன்னுடைய அனுபவங்களால் பிரித்தும் இணைத்தும் வகை சேர்த்தும் தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த அனுபவ நூல்தான் இந்த சொற்காடு. இந்த சொற்காட்டை வழங்கியிருக்கிற மிகவும் சின்ன வயதுக்காரர், எழுபத்தைந்து வயது என்று கருதுகிறேன்.
அறுபதை தாண்டினாலே நான் ரிட்டையர் ஆயிட்டேன் சார். அடப்பாவி, பணிதான் ஓய்வு, வாழ்க்கை அப்போதுதான் துவங்குகிறது. நீ உன் இல்லத்திற்காக ஓடி ஓடி சேர்த்தது பொருள், நீ அன்பை ஒரு நாளும் விதைக்கவில்லை. அறுபதில் தொடங்குகிறது அன்பு, அறுபதில் தொடங்குகிறது நேசம். நீ விட்டு போனவையெல்லாம் கட்டி சேர்த்து வாழ வேண்டிய உறவுகளுக்கு கொடுக்கிற நேரம் அறுபது. தொடங்கு, நட, வாழ்க்கை உனக்கானது, உலகம் உனக்கானது என்று மிக அழகாக தன் அனுபவங்களை உலக இயற்கை என்று முதல் கவிதையில் தொடங்கி அலைபேசி என்று நூற்று முப்பதாவது குறளில் சொல்லி இடையிலே காகம், தொக்கணாங்குருவி, அண்ணா, பெரியார், கலைஞர், இப்படி காதல் பாருங்க. காதல் யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழும் ரவீந்திரநாத் தாகூர் மாதிரி இருக்கிற பிருந்தா சாரதி அழகாக சொன்னார். எவ்வளவு அழகான ஒரு கவிதை. மனிதனே கவிதை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து சிரிப்பதில்லை. என்னடா பிரச்சனை, இந்த பேங்க்ல கடன் கேட்டாதான் கொடுக்க மாட்டீங்க, முகத்தை பார்த்து முகம் சிரித்தால் என்ன சிரிப்பு, எவ்வளவு தன்னையும் சிரிக்க வைத்து இன்னொரு வாழ வைக்கிற அந்த சிரிப்பை ஒவ்வொரு நொடிகளும் தருகிற இந்த கவிஞர் போற்றுதலுக்குரியவர். உண்மையிலே சொல்கிறேன், இந்த கவிதை அரங்கு வாழ்கிற பூத்து முகமலர்ந்து பூத்து நிற்கிற அனுபவ முகங்கள். என்னால் சிரிப்பதற்காக பேச இயலவில்லை. ஒவ்வொரு கணமும் நேரத்தை பற்றி எழுதுகிறார் கவிஞர். நேரம் என்பது எவ்வளவு பெரிய கொடுப்பினை, ஒவ்வொரு கணமும் உனக்கானது. அதனால்தான் சொல்றாரு, நேரத்தை நீங்கள் அனுபவித்து வாழுங்கள். நீங்க பேங்க்ல கடன் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, இந்த ஒன்றிற்காகவே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வாழட்டும், வளரட்டும். நான் இரண்டே இரண்டு கவிதைகளை சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். மிக அற்புதமான கவிதை. தனித்து பார்த்தால் சொற்கள், மனதில் என் வாழ்வோடு நினைத்து பார்த்தால் அற்புதமான கணங்கள். ஒரு காதலை பற்றி அவர் சொல்கிறார். காதல்னாவே உங்களுக்கு தெரியும். நான் நான் வந்து தாம்பரத்துல ஒரு அழகான பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு பிரசிடென்சி காலேஜில் ஏறி தாம்பரம் வரைக்கும் ஓடி போய் கண்டக்டர் கேட்குறாரு, எங்க சார் பாருங்க? சார் கடைசியில் இறங்க வரைக்கும் கொடுங்க சார். ஏன்னா நமக்கு பொன்னாடி சிரித்த பொண்ணு எங்கே போய் இறங்குன்னு தெரியாது.
அதனால குத்து மதிப்பா ஒரு டிக்கெட் வா வாங்கி போய் அவள் செல்லுகிற போது இரண்டு இடங்களில் சிரித்தாள். அது என்ன பார்த்து நினைச்சுக்கிட்டு அடாடாடாடா, எனக்கு இந்த குற்றாலத்தில் குடிச்ச மாதிரி அவ்வளவு சந்தோஷம். ஒரு பெண் சிரிப்பது எண்பதுகளில் ஒரு மாத காலம் தூக்கம் வராமல் இருக்கும். அவ்வளவு அழகு. ஒவ்வொரு நாளும் பூக்கள் பூக்கும், கனவு முழுக்க மலர்காடாக இருக்கும். போய் தாம்பரத்துல இறங்கினா ஒரு கான்ஸ்டபிள் எழுந்துனா வாமான்னா அப்படியே அடிச்சு பிடிச்சி திரும்பி ஓடி வந்த. அவ்வளவுதான் நம்ம காதல். ஆனால் இவர் எழுதுகிறார் காதலை பற்றி. வள்ளுவன் சொல்லுகிறார், காதல் என்பது எவ்வளவு அற்புதமானது. ஒருவனும் ஒருத்தியும் சேர்வதல்ல, ஒரு தலைமுறையை தருவதல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நீங்கள் அழகாக ஒருவரை ஒருவர் புரிந்து கட்டி அணைத்து, ஒரு மலரும் மலரும் சேர்ந்து கட்டி அணைத்து விழுந்து எழுந்தால் எழுகிற இன்னொரு பூக்கள் போன்ற அனுபவம். அதைத்தான் வள்ளுவன் உணர்ந்து சொன்னான். தாடி வளர்த்த அந்த தமிழ் தாகூர் சொன்னான், கூடி முயங்க பெறின். கடைசியில் சொன்னான். நான் முன்னாடி சொல்லக்கூடாதுக்காக நான் கடைசியில் சொல்றேன். கூடி முயங்க பெறின் கூடுதல் காமத்திற்கு இன்பம். அது பிறவிக்கான சேர்க்கை அல்ல. ஒரு மனிதன் தான் வாழ்ந்து வாழ்க்கையுடைய நுட்பத்தை எல்லாம் சேர்ந்து வியர்வையும் வியர்வையும் ஒன்றிணைத்து கூடுகிற ஒரு இன்பக் கடல் அனுபவித்தால் தான் தெரியும். வள்ளுவன் சொல்லுகிறான், கூடுதல் காமத்திற்கு இன்பம். அந்த காதல் இன்பத்தை இந்த கவிஞர் தனக்கு தெரிந்த அழகிய சொற்களால் சொல்கிறார். எப்படிங்க முடியுது
அதுக்கப்புறம் குரலே இல்லை.
பாத்தீங்களா? இதுதான் அனுபவம் சொல்றேன். அமுதா பாலகிருஷ்ணன் தெரியுது, எனக்கு இன்னும் தெரியல. நான் அங்கேயே தான் நிக்கிறேன், மொத குரலையே நிக்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்கவும் முடியல. ஏன்னா அப்படி கற்று வச்சிருக்கோம். அதுதான் அனுபவம். அது சொல்லுகிறார் மிக அழகான ஒரு நல்ல வார்த்தை. நெருக்கம் பிடிக்கும், நெஞ்சம் துடிக்கும். பாருங்க, ரொம்ப நுட்பமா பாருங்க, அந்த காட்சி துணுக்குகளை சொல்றாரு பாருங்க. நெருக்கம் பிடிக்கும், நெஞ்சம் துடிக்கும். படபடனாயிட்ட ரெண்டு பேரும் வந்துட்டோம்னா கண் உறங்காது, காது கேட்காது, வாய் மௌனம். அதாவது இது மாதிரி சூழல், இறுக்கமான ஒரு சூழல், எதிர உக்காந்து இருக்காங்க. அப்ப என்ன பண்ணா வாய் மௌனமா இருக்கும், கண்ணும் கண்ணும் விழுங்கிக் கொள்ளும். அவர் எழுதுறாரு பாருங்க, எவ்வளவு நுட்பமா எழுதுறாரு பாருங்க. வயிறு பசிக்காது, தொட்டால் மலரும். அடட, இவ்வளவுக்கு அப்புறம் தான் தொடணுன்றாரு. தொட்டால் மலரும், தொடர்ந்திட கனியும், தொடர்ந்திட கனியும். தொடும்போது பிறகு கனிதல், கனித கனிந்த பிற்பாடுதான் அதன் சுவை இருக்கும் என்று அந்த நுட்பமான காட்சியை சொல்கிறார். பார்த்திட பரவசம், பருகிட பழரசம், கூடி இருந்தால் கூடும் மகிழ்ச்சி, காணாது எங்கும் கண்டதும் மயங்கும். இது இது வந்து பார்ப்பதற்கு சாதாரணமாக சொல் அடுக்குகளாக தெரியும். அந்த ஒவ்வொரு சொற்களுக்கு பின்னால் இருக்கிற அமைதியோடு அந்த காட்சியை உணர்ந்தால் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கூட இருக்கும். அந்த அழகிய நுட்பமான அந்த சொல் அடுக்குகளை வனங்களாக அவர் விதைத்து செல்கிறார். இன்னொன்று சொல்ல வேண்டும், ஆச்சரியமான ஒரு விஷயம். நதி செல்கிறது, நதி அழகாக இருக்கிறது, நதியில் குளிக்கலாம், எல்லாம் போகலாம். நதியை முற்றிலுமாக ஒருவன் அனுபவிக்க இயலாது. ஒரு கவிதையும் ஒரு கவிதை புத்தகம் ஒரு நதி போன்றதுதான். அந்த நதியில் இருந்து ஒரு பிடி தண்ணீர் எடுத்து தாகத்தில் தீர்த்து கொண்டால் அதுவே நதியினுடைய அந்த பயனை அடைந்துவிடும். அதுபோல்தான் இது முழுக்க ஒரு நதி. அந்த நதியில் ஒரு பிடி அந்த நீரை நான் எடுத்து அருந்துகிற சுவையை உங்களுக்கு சொல்லுகிறேன். கவிஞன் சொல்லுகிறான், சிறு சிறு வார்த்தைகளால் தன்னுடைய எண்ணத்தை சொல்லி தலைமுறையை தாண்டுகிறான். ஆத்திச்சூடி எப்படிதான், அறம் செய்ய விரும்பு ஆறுவது சீனம். இந்த கவிஞர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். வார்த்தையை பயன்படுத்துகிற அழகு துணுக்குறமான ஒரு அப்படியே எப்படி இந்த இந்த கவிஞனுக்கு எழுத வருகிறது என்று பார்த்தேன். அவர் சொல்லுகிறார், இருந்தும் இல்லாதது. அந்த கவிதை கீழே முதலிலே தொடங்குகிறார், அறம் நிறையாத இல்லறம். மூணு தனிச்சொல். அறம் நிறையாத இல்லறம். இல்லறம் பெருமையாக இருக்கிறது, அதுல எல்லாம் கட்டடம் இருக்கு, மண் இருக்கு, செங்கல் இருக்கு, அழகிய ஓவியங்கள் இருக்கு, மனிதர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே என்ன இல்லை என்றார்? அறம் நிறையாத இல்லறம். தூக்கம் இது படிச்ச பிற்பாடு சொன்ன இது ஒன்று போதும். அந்த சொற்கள் ஒரு மனதிற்குள் புகுந்து பல தலைமுறைகளை தாண்டி எண்ணங்களை தூசி தட்டி, சொல் என்றால் இது சொல், அது வெறும் சொல் அல்ல. பல தலைமுறையின் வாழ்க்கையை இந்த கவிஞன் எடுத்து கேள்வி கேட்கிறான். அறம் நிறையாத இல்லறம். அப்படின்னு யோசிச்சு பார்க்கிறேன், எப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தினான். வள்ளுவன் சொல்கிறான், இல்லறம் என்றால் என்ன? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. எது? அன்பு இருக்கணும், அறம் இருக்க வேண்டும், அது சேர்ந்தால்தான் இல்வாழ்க்கை.
சொன்னான் இல்லையா? அன்பு நமக்கு புரிகிறது. நாம் அன்பு கொண்டு ஒருவரை நாம் இணைத்துக் கொள்கிறோம். ஆனால் அறம் என்று சொல்கிறானே, அறம் என்றால் என்ன பொருள்? பல பேர் சொல்லிக் கொள்கிறார், அறம் என்றால் இருப்பதை தருவது, பொருள் இருக்கிறது கொடுக்கிறேன், வழிகாட்டுகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கூட தன்னுடைய உதடுகளால் உச்சரித்த வார்த்தைகள் நினைவு கூறும், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் எப்படி தலை காக்கும்? தர்மம் என்றால் தருவது, பசியை போக்குவது, ஒருவனுக்கு வழிகாட்டுவது என்று சொல் என்று அது பொருள் தருகிறதா என்று பார்த்தால், தர்மம் என்றால் என்றால் தருவது அல்ல, அதற்கு அறம் என்ற ஒரு முகப்பொருளும் உண்டு. தர்மம் என்றால் அறம். எங்க சொல்றான் வள்ளுவன்? அதைத்தான் சொல்கிறான். அன்பு இருக்கிறது, அறம் இருக்க வேண்டும். ரெண்டும் இருந்தான் தான் இல்வாழ்க்கை. சும்மா பேங்க்ல பணம் இருக்கு, லாக்கர்ல காசு இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு இருக்கு. இந்த கொடுமை என்னன்னா, ஆண் பிள்ளை பெற்று விட்டால் இதோ பெரிய விஷயமாயும். இவருக்கு ஆதவன் கிடைச்சாரு, எனக்கு கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மல்லிகை கூட சிறந்தது தானே. எல்லாரும் ஒன்று, ஆணோ பெண்ணோ, தன்னுடைய வழியாக வருகிற இன்னொரு குழந்தை, இன்னொரு உயிர்ப்பு தனதுதானே என்று பார்க்கிற பொருள் மாதிரி வள்ளுவன் சொல்கிறான். அறம் என்றால் என்ன என்று சொல்லிவிட்டால் நீ நினைக்கிற இல்வாழ்க்கை அதல்ல. அன்பு இருக்கிறது, அறம் என்றால் என்ன? தேடி தேடி பார்க்கிற போது அவன் வள்ளுவன் ஓரிடத்தில் சொல்கிறான், தம்பி இங்கே வா. அறம் என்று சொன்னால் நீ நினைத்துக் கொள்கிற அந்த ஒழுக்கம் அதெல்லாம் இல்லை. அறம் என்றால் என்ன? நேரடியாக சொல்ல முடியாது, மறைமுகமாக சொல்கிறேன் என்று ஒரு இடத்தில் சொல்கிறான். அங்கதான் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கு. இழுக்குன்றான். இந்த நான்கு சொன்ன நிலைமை, அழுக்காறு, பொறாமை, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கு அப்படின்னா அகன்றது அறம். இந்த நான்கு குணங்களும் எது இல்லையோ, எது ஒருவன் பெற்றிருக்கிறானோ அது அறம். அன்பும் இந்த நான்கு குணங்களும் இல்லாமல் இருக்கிற ஒருவனும் தான் அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அங்கதான் கவிஞர் நிற்கிறாரு, சொல்றாரு, அன்பு இருக்கிறது, ஆனால் அந்த நான்கும் பொறாமப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது, இன்னொருத்தருக்கு வன் சொல் சொல்லக்கூடாது என்று சொல்கிற இந்த குணங்களெல்லாம் இல்லாமல் இருந்து விட்டால், இந்த குடும்பம் நிறைந்து விட்டால் அதுதான் இல்லறம். இந்த கவிஞன் சொல்லாமல் சொல்லுகிறான். வள்ளுவனை தாண்டி வகையாக இந்த சொற்களை எடுத்துச் சொல்கிறார். அறம் நிறையாத இல்லறம் நிறைய வேண்டும் என்று எதிர்மறை சொல்லாக படிப்பவனுக்கு பாடம் நடத்துகிறார் என்கிற போது நீங்கள் எல்லா பக்கங்களிலும் இருக்கிறீர்களோ இல்லையோ, எங்கள் அகங்களை, எங்கள் உணர்வுகளில் பல உணர்வுகளை தூண்டுகிற மிகச்சிறந்த கவிதை சொற்களை இந்த சொற்காட்டில் தந்திருக்கிறீர்கள். அதனாலேயே உங்களை இந்த அரங்கத்தினுடைய அனைவரின் சார்பாக கரவொலியோடு உங்களை வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.